அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போது நீங்கள் காண்பது புதுக்கோட்டை மாவட்டம் ஒடுக்கம்பட்டி என்னும் கிராமம். இந்த கிராமத்தில் அருளி இருக்கும் அன்னை ஃபாத்திமா பீவி மற்றும் டாக்டர் ஹக்கீம் இப்ராஹிம் பீர் முகமது வலியுல்லா அவர்களுடைய அடக்கஸ்தலம் இங்கே இருக்கிறது. இந்த தர்காவுடைய சிறப்பு என்னவென்றால், இரவு, அதாவது வியாழன் அன்று வெள்ளி இரவு இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேல் இவர்களுடைய இதயம் துடிப்பதை காணலாம். மற்றும் இங்கு வந்து இரவு, அதாவது வெள்ளி இரவு தங்கி இருந்து சென்றால் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பதும் நம்பப்படுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் பின்னி, சூனியம் மற்றும் சைவன கோளாறுகள், உங்கள் திருமண தடைகள், கடன் தொல்லைகள், இன்னும் உங்கள் பிரச்சனைகள் எதுவாயினும் இங்கு வந்து இவர்களிடம் முறையிட்டு சென்றால் அது நிறைவேறும் என்பதும் நம்பப்படுகிறது. இங்கு வந்து செல்ல பேருந்துகள் மிக குறைவாக இருக்கிறது. அதாவது திருச்சி தஞ்சாவூர் சாலையில் உள்ள செங்கிப்பட்டியில் இறங்கி இறங்கி அங்கிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் செல்ல வேண்டும். கீரனூர் சாலையில் இந்த தர்கா அமைந்துள்ளது. கீரனூர் செல்லும் பேருந்தில் ஏறினால் இந்த ஒடுக்கம்பட்டி கிராமத்துக்கு செல்லலாம். கீரன் திருச்சி புதுக்கோட்டையிலிருந்து செல்பவர்கள் கீரனூர் சென்றுவிட்டால் அங்கிருந்து பேருந்து மற்றும் வேன், கார், ஆட்டோ வசதிகள் இருக்கின்றன. இரவு வெள்ளி இரவு அதிகமாக கூட்டம் இருப்பதால் நீங்கள் உங்கள் படுத்து உறங்குவதற்கு தேவையான உபகரணங்கள் எடுத்து செல்ல வேண்டும்.
மற்றும் இங்கு முஸ்லீம்கள் மட்டுமில்லாமல் அதிகமாக மாற்று மத சகோதரர்களும் வந்து வழிபட்டு செல்கிறார்கள். நீங்களும் உங்களுடைய எந்த பிரச்சனையானாலும் இவர்களிடம் வந்து சென்று முறையிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாயினும் தீர்த்து வைக்கப்படும் என்பது நம்பிக்கை. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் சென்று ஒரு முறை இவர்களை தரிசனம் சென்று வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. உங்கள் அன்பு நண்பன் ஆர் ஜஃபருல்லா டிவிஐ. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. நிச்சயமாக இறைவன்தான் நமக்கு சகல நிவாரணியும் வழங்குகிறான். ஆயினும் இவர்களைப் போல் நல்லடியார்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள் மூலம் நமக்கு நல்துவாக்கள் கிடைக்குமானால் நாம் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக மிக வேகமாக கிடைக்கும் என்பது எந்தவித ஐயப்பாடும் கொள்ள தேவையில்லை. ஆகையால் இவர்களை தரிசித்து அவர்களுக்கு அவர்களின் துவாக்களை நம் மீது கிடைக்க அதிகமாக நாம்.